வணக்கம். நாம் இந்த கதையில் பணத்தால் எதையும் வாங்க முடியுமான்னு பார்க்கலாம். ராமனின் குடும்பம் மிக பெரியது. ராமன் ஒரு கடின உழைப்பாளி. அவனுக்கு மூன்று குழந்தைகள், இரண்டு மகன்கள், ஒரு மகள். அவன் தந்தை மற்றும் தாயுடன் வாழ்கிறான். ராமன் தனது குடும்பத்தை காப்பாற்ற கடினமாக உழைக்கிறான். அவன் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரத்துக்கு மேலாக வேலை செய்கிறான். தினமும் அவன் அதிகாலையில் எழுந்து வேலைக்கு சென்று வேலை முடிந்து நள்ளிரவில் வீடு வந்து சேருவான். அதனால் அவனின் குழந்தைகளால் அவனை பார்க்க முடியவில்லை. இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. அதனால் குழந்தைகள் அவனை பார்க்க ஆர்வமுடன் இருந்தனர். ஆனால் என்ன செய்வது, வீட்டிற்கு அதிகமான செலவுகள் வருவதால் அவன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பார்க்கும் வேலை ஒன்றையும் தேர்ந்தெடுத்து கொண்டு செல்ல ஆரம்பித்தான். குழந்தைகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இப்படியே பல ஆண்டுகள் கடந்தது. அவனின் கடின உழைப்பால் அவனுக்கு பதவி உயர்வு கிடைத்தது. இதனால் ராமனின் குடும்பம் ஒரு புதிய வீட்டுக்கு குடிபெயர்ந்தாங்க. நல்ல தரமான ஆடைகளை அணிஞ்சாங்க மற்றும் தரமான உணவுகளை சாப்பிட்டாங்க. இருந்தாலும் ராமன் தொடர்ந்து கடினமாக உழைத்தான். ஒரு நாள் அவனது மனைவி அவனிடம் கேட்டாள், ஏன் பணத்திற்காக ஓடுகிறாய்? இப்போது இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று. ராமன் பதில் சொன்னான், இந்த உலகில் கிடைக்கக்கூடிய சிறந்ததை நான் உங்களுக்கு செய்ய வேண்டும், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று. இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டன. ராமன் தனது குழந்தைகளுக்காக நேரம் செலவிடவில்லை. குழந்தைகள் தங்களுடன் நேரம் செலவிட வேண்டும் என்று விரும்பினர். அதற்கு ஏற்றாற்போல் ராமனின் கடின உழைப்பு அவருக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தேடித்தந்தது. அவனுக்கு தான் தான் செய்யும் கம்பெனியில் லாபத்தில் பங்கு கொடுத்தாங்க. தொடர்ந்து நிறைய செல்வத்தை சேர்த்தான். இப்போது ராமனின் குடும்பம் நகரத்தில் உள்ள பணக்கார குடும்பங்களில் ஒன்றானது. இப்போது வீட்டில் அனைத்து வசதிகளும் உள்ளது. அதனால் என்ன பிரயோஜனம்? அவனது குழந்தைகள் ராமனை பார்க்க முடியாமல் ஏங்கின. அவனது குழந்தைகள் பருவ வயதை அடைந்தன. இப்போது ராமன் தன்னுடைய ஐந்து தலைமுறைக்கு தேவையான சொத்துக்களை சேர்த்து வைத்து விட்டான். ராமனின் குடும்பத்தினர் விடுமுறையை கழிக்க கடற்கரை வீட்டுக்கு சென்றனர். ராமனிடம் அவனது மகள் கேட்டாள், அப்பா, இன்று ஒரு நாள் முழுவதும் எங்களுடன் இந்த வீட்டிலே இருங்களேன் என்று. அதுக்கு ராமன், இன்று முடியாது, நாளை பார்க்கலாம் அப்படின்னான். முழு குடும்பமும் கடற்கரை வீட்டில் மகிழ்ச்சியாக இருந்தது. துரதிருஷ்டவசமாக அங்கே சுனாமி வந்தது.
ராமன் அங்கு இல்லாததால் ராமனை தவிர அனைவரையும் அடித்து சென்றது. இப்போது யாரும் உயிருடன் இல்லை. ராமன் சுனாமி பற்றிய செய்தியை கூட கேட்க முடியாத அளவுக்கு பிஸியாக இருந்தான். வேலை முடிஞ்சு கடற்கரை வீட்டிற்கு போய் பார்த்தான். ஆனால் எங்கு பார்த்தாலும் தண்ணீர். கடலையும் தண்ணீரையும் பார்த்து தனது குடும்பத்திற்காக அழுதான். அவன் குடும்பத்தினர் யாரையும் அவனால் பார்க்க முடியலை. அவனால் மீண்டும் எதையும் பார்க்கவோ வாங்கவோ முடியாது. பணம் எவ்வளவு கொடுத்தாலும் அவனால் யாரையும் உயிர்ப்பிக்க முடியாது. ஏன் பணத்துக்காக ஓடுகிறாய் என்று மனைவி சொன்னது இப்போது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. இப்போது இருப்பதை கொண்டு நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணத்தால் எதையும் வாங்க முடியாது. அளவோடு சம்பாதிங்க, வளமோடு வாழுங்க. நன்றி.